வணக்கம் நண்பர்களே, Ranjith. இன்று நான் பேசப்போகும் விஷயம் மிகவும் ஆழமானது, மிகவும் ரகசியமானது. ஆன்மீகத்தின் உச்ச நிலைக்கு ஒருவரை கொண்டு செல்லக்கூடிய ஒரு சக்தி. அதுதான் குண்டலினி சக்தி. நான் சொல்லப்போகுவது எல்லாம் அடிப்படை விளக்கம், தியரி மட்டும். இதிலுள்ள எதையும் நீங்கள் வீட்டில் ஒருவராக செய்ய முயற்சி செய்யக்கூடாது. குண்டலினி என்பது ஒரு மெழுகுவர்த்தியை கொளுத்துவது மாதிரி சாதாரண விஷயமில்லை. இது உள்ளுறையும் ஆதிசக்தியை தூண்டும் ஒரு மிகப்பெரிய தவ பயணம். நான் என் வாழ்க்கையில் பல வருடங்கள் பல குருமார்களை சந்தித்து பல தவபாதைகளை கற்றபின் தான் இந்த விஷயத்தின் நிஜ ஆழத்தை புரிந்தேன். அதனால் நான் இங்கே சொல்லப்போகும் ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கான ஒரு கொள்கை விளக்கம் மட்டுமே. 1. குண்டலினி என்ன? அடிப்படை புரிதல். குண்டலினி என்றால் ஆதிசக்தி, விந்து சக்தி, பிராண சக்தி, மனிதனின் தாய் சக்தியின் மூலமாக விளங்கும் நிற்கும் சக்தி, டார்மெண்ட் எனர்ஜி. இந்த சக்தி நம் முதுகுத்தண்டின் அடிப்பகுதியில் மூலாதார சக்கரத்தில் ஒரு பாம்பு மூன்று பாதி சுற்றிட்டு படுத்திருக்கும் நிலையில் உள்ளது என்று கூறப்படுகிறது. அது சின்னம்தான், உண்மையில் பாம்பு இல்லை. இதன் பொருள் அந்த சக்தி உறங்கிக் கிடக்கிறது. அதை பற்றி நமக்கே தெரியவில்லை. ஆனால் அது நம் முழு வாழ்க்கையை கட்டுப்படுத்தும் மைய ஆற்றல். ஒரு மனிதன் வளர்ச்சியடைவது உடல், மனம், அறிவு, பிராண சக்தி, ஆன்மீக புலன், இவை அனைத்தும் குண்டலினி அடிப்படையில்தான். இந்த சக்தி எழுந்தால் மனிதனுடைய வாழ்க்கை முழுவதும் மாற்றம் பெறலாம். ஆனால் அதற்கு சரியான வழிகாட்டல் முக்கியம். 2. குண்டலினியின் 7 முக்கிய சக்கரங்கள், அடிப்படை அறிமுகம். குண்டலினி பயணம் மூலாதாரம் முதல் சஹஸ்ராரம் வரை கிளம்பும் ஒரு சக்தி பயணம். மூலாதாரம் அடிப்படை உடல் நிலைத்தன்மை, சுவாதிஷ்டானம் உணர்வு படைப்பாற்றல், மணிப்பூரகம் சக்தி நம்பிக்கை தனித்தன்மை, அநாகதம் அன்பு கருணை இதயம் விசுத்தி உண்மை குரல் மனதின் தூய்மை, ஆஜ்ஞா மூன்றாம் கண் அறிவின் ஒளி, சஹஸ்ராரம் தெய்வீக ஒளி, இறுதி அறிவு குண்டலினி. இவைகளை ஒன்றின் பின் ஒன்றாக தாண்டி மேலே செல்லும். ஆனா நினைவில் வைக்கணும், சக்கரங்களை திறக்கிறேன் என்று சொல்லுற 90% பேரும் வணிகர்கள். உண்மையான குருவை தேர்வு செய்ய மிகவும் கவனமாக இருங்க. 3. குண்டலினி யோகாவுக்கு தயாராக வேண்டிய மனநிலை. குண்டலினி யோகா என்பது உடல் பயிற்சி அல்ல, அது மனப்பயிற்சி பிளஸ் பிராண பயிற்சி பிளஸ் ஆன்மீக எழுச்சி. அதற்கு முன் சில மனத் தயாரிப்புகள் அவசியம். 1. அகங்காரம் குறைய வேண்டும். நான் எவ்ரிதிங் தெரியும் என்ற மனநிலை இருந்தா குண்டலினி எப்போதும் எழமாட்டாது. 2. பொறுமை வேண்டும். இது ஒரு நாள், ஒரு மாதம், ஒரு வருடம் என்ற மாதிரி அல்ல.
ஒருவருக்கு 3 மாதம் ஆகலாம், மற்றொருவருக்கு 30 வருடம் ஆகலாம். அது அவரின் கர்மம், மனசு, பலம், வழிகாட்டல் அனைத்தையும் பொறுத்தது. 3. சுத்தமான நோக்கம், சக்தி வேண்டும், சித்தி வேண்டும், மூன்றாம் கண் திறக்கணும். இப்படி பேராசையோடு போகக்கூடாது. குண்டலினி சக்தி பேராசையை தண்டிக்கும். 4. குண்டலினிக்கு ஏற்ற உணவு பழக்கம், தியரி ஓன்லி. குண்டலினி யோகா ஆரம்பிக்க நாடும் ஒருவரின் உணவு மிகவும் முக்கியம். சத்துவம் நிறைந்த உணவு, நேர்த்தியான உணவு, காய்கறி, பழம், இயற்கை உணவு, குறைந்த மசாலா, குறைந்த எண்ணெய், தூய நீர். 2. தவிர்க்க வேண்டியவை மதுபானம், சிகரெட், மாமிசம் அதிகமாக, தீவிர மசாலா, கடும் கொழுப்பு, அதிக ஜங்க் ஃபுட். 3. உண்ணும் முறை மெதுவாக மென்று வயிறு 60% மட்டும் நிரம்ப, இரவில் குறைவான உணவு, அதிக தண்ணீர். உணவு உடலை சுத்தப்படுத்தும், உடல் மனதை சுத்தப்படுத்தும், மனம் பிராணசக்தியை சுத்தப்படுத்தும். அதுவே குண்டலினிக்கு அடிப்படை. 5. குண்டலினிக்கு முன் செய்ய வேண்டிய அடிப்படை தயாரிப்பு பயிற்சிகள், தியரி. வார்னிங்: இந்த பயிற்சிகளை நீங்கள் செய்யக்கூடாது. இது கொள்கை விளக்கம் மட்டும். சரியான குருவிடம் கற்றால்தான் பாதுகாப்பாக இருக்கும். 1. மூச்சு கவனிப்பு. மூச்சு மெதுவாக ஆகும்போது மனம் அமைதியாகிறது. மனம் அமைதியாகும்போது சக்கரங்கள் சமநிலைக்கு வரும். மூச்சுதான் பிராணனை கட்டுப்படுத்தும், பிராணன் தான் குண்டலினியை தூண்டும். 2. ஸ்பைன் அவேர்னஸ், முதுகுத்தண்டின் 2. முதுகுத்தண்டின் உணர்வு. முதுகுத்தண்டே குண்டலினியின் பாதை. அது ஸ்திரமாக இருக்க வேண்டும். 3. மனசுத்தம். கோபம், பேராசை, பொய், பேரம்சம் இவைகள் அதிகமானால் குண்டலினி எழாது. 6. குண்டலினி ஆரம்பிக்கும் முதல் படிகள், தியரி ஓன்லி. இப்போது முக்கியமான பகுதி. கீபோர்டிலே ஒரு பட்டனை தவறாக அழுத்தினாலே சாஃப்ட்வேர் கிராஷ் ஆகும். அதே மாதிரி குண்டலினியில் ஒரு தவறு நடந்தால் உடலும் மனமும் பாதிக்கப்படலாம். அதனால்தான் நான் சொல்வது தியரி ஓன்லி. ஸ்டெப் 1. மூலாதார சக்கரத்தை புரிதல். இது வாழ்க்கையின் அடித்தளம். உடல் சக்தி, நிலைத்தன்மை, பயம் நீங்குதல். இந்த சக்கரத்தை சமப்படுத்தாமல் யாரும் மேலே போக முடியாது. ஸ்டெப் 2. மூச்சு சீரமைப்பு. மூச்சு 15 முதல் 17 நிமிடம் இருந்தால் சாதாரணம். மூச்சு மெதுவாகி 6 முதல் 7 நிமிடம் ஆகும்போது மனம் தியான நிலைக்கு செல்கிறது. ஸ்டெப் 3. நிதானமான உடல் சுத்தம், நல்ல தூக்கம், நல்ல உணவு, நல்ல எண்ணங்கள் குண்டலினிக்கான கதவை திறக்கும். ஸ்டெப் 4. பிராணா பேத் அவேர்னஸ். பிராணன் எங்கே போகுகிறது, எங்கே வரும், அதை கவனிப்பது குண்டலினியின் ஆரம்பம். 7. குண்டலினி எழும்பும் போது தியரட்டிக்லி என்ன நடக்கும்? யாரும் இதை வீட்டில் முயற்சி செய்யக்கூடாது. இது ஜஸ்ட் நாலேஜ் ஒன்லி. குண்டலினி எழும்பும் போது முதுகுத்தண்டில் சிறிய அதிர்வு, டிங்கிள்ஸ், சிறிய வெப்பம், சிலருக்கு குளிர்ச்சி, மூச்சு மெதுவாகும், மனம் மிகவும் தெளிவாகும், ஒரு ஆழமான அமைதி. சிலருக்கு கண்ணீர் வரும், சிரிப்பு வரும், உடல் லேசாகும், மனம் வெறுமையாகும். இவையெல்லாம் தியரி. உண்மையான அனுபவம் குருவின் பாதுகாப்பில் மட்டுமே. 8.
முடிவு. மிக முக்கிய எச்சரிக்கை நண்பர்களே, குண்டலினி என்பது ஒரு சக்தி விளையாட்டு அல்ல. இது ஒரு ஆத்ம சுத்தம், ஒரு கர்ம மூச்சு, ஒரு சுத்தமான ஆன்மீக பயணம். நான் இங்கு சொல்லியது பகுதி 1, தியரி மட்டும். யாரும் இதனை தனியாக முயற்சி செய்யக்கூடாது. நல்ல அனுபவம் வாய்ந்த நிரந்தர குருவிடம் நேரில் கற்றால்தான் இது பாதுகாப்பாக இருக்கும். உங்களிடம் உண்மையை மட்டும் சொல்லணும் என்பதற்காகவே இந்த வீடியோவை கொண்டு வந்தேன். அடுத்த பகுதியில் சக்கரங்கள், பிராணாயாமம், கொள்கை, குண்டலினி எழுச்சி நிலைகள், குருவுக்கும் சீடனுக்கும் உள்ள உறவு இவற்றை நான் சொல்லப் போகிறேன். உங்களுடன் அன்புக்கும் ஆதரவும் எனக்கு மிகப்பெரிய சக்தி. நன்றி நண்பர்களே. உங்கள் Ranjith.